அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போனா தான் நம்ம ஓடுற வீடியோ அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம பார்க்க வந்திருக்க லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு 1.5 ஏக்கர் தென்னந்தோப்பு வந்து விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்திங்கன்னா உடுமலைப்பேட்டை ஏரியாவில் பூமி அமைஞ்சிருக்குங்க. பொள்ளாச்சி டு திண்டுக்கல் பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 500 மீட்டருங்க. கட் ரோடு ஃபேஸுங்க. கட் ரோடு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு 200 அடி வருங்க. கட் ரோட்லேருந்து நம்ம அப்படியே காட்டுக்குள்ளே போயிடலாங்க. பார்த்திங்கன்னா ஊரடி தோட்டங்க தெரியுது பாருங்க. ஊர் ஒட்டினா அப்படியே தோட்டம் லேண்ட் ஆகிக்குதுங்க. அந்த ஒயிட் கலர் தெரியுது பாருங்க, அதுதான் பைபாஸுங்க. பைபாஸ்லேருந்து கரெக்டாக ஒரு 500 மீட்டர் தாங்க. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா தொட்டிங்க, ஃப்ரீ இபி சர்வீஸுங்க. அது இல்லாமல் பிஏபி வாய்க்கால் தண்ணி வாங்கிங்க. அனைத்துமே நாட்டு மரங்க. நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா இடைவெளி விட்டு வச்சுக்கிறாங்க. காப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்குதுங்க மரத்தில். இந்த ஏரியா வாட்டர் சோர்ஸ் பார்த்திங்கன்னா நல்லா இருக்குங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா விவசாயம் தானுங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மக்காணி போட்டிருக்காங்க, தோப்புங்க. மரத்துக்கு வயசு பார்த்திங்கன்னா ஒரு 15 வருஷம் இருக்குங்க. நம்ம வாங்கி கொஞ்சம் மெயின்டைன் பண்ணோம்னா தோப்பு இதை விட சூப்பராக இருங்க. இன்வெஸ்ட் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த தோப்பாகுங்க. ஏன்னா பைபாஸ் வந்து ரொம்ப ரொம்ப பக்கங்க. நல்லா கிழமைக்கு நிலைங்க, வாஸ்துப்படி வந்துருங்க பூமி. இதை தொட்டிங்க. மொத்தம் 1 ஏக்கரா 50 சென்ட்டுங்க. ரேட் பார்த்தீங்கன்னா 85 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா 85 லட்சம் சொல்லும் விலை தானுங்க. நேரில் பூமி வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.